இவருக்கு நன்ன அபிமானிகள் எல்லாருக்கும் அப்பா அப்பா என்னோட ஏன் அப்போது பாக்கலாம் கேட்டுக்கிட்டு ஏய் இங்கும் நேத்தும் இவர் சந்தித்த சட்டக்கட்டத்து பட்டு நீ ஓடியாய் பார்மட்டு வழக்க அதுவும் ஒழுக்கப்புழக்க இச்சலம் மட்டும் வந்தாரு மட்டும் வந்தாரு அந்த நிம்ம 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 கிராட் கோயில்ல இது எப்படி சட்டக்கட்டத்து பார்த்து பார்த்து தான் இது பட்டு நீ அப்பா மாதிரி அப்பா இவருக்கு கேட்டுக்கிட்டு வரேன் தூல தூல எப்படி சும்மா கேவி ஏதோ இங்கிலாந்து அகஸ்ட் மட்டும் செகண்ட் பேட்டிங் பெட் தந்துறேன். நீ முகச்சிவந்தது வந்துடு நான் ஏன் நிச்சயம் நடக்கல. நான் நன்னத்தக்க குருகுடுவாரேன் மத்த ஏக்கர் நீ சென்சர் வடிவு தக்க காசை படைக்க தெரியல. வடிவு நன்னத்தக்க வந்துடுன்னுடு மத்த சரியிரங்கிலாம். லேக் கோயிலி ஆல் த பெஸ்ட் எம்பத்தி ரெண்டு நிச்சயம் ஓடிடுடி இந்த சலா சென்சர் ஓடி 나தென்ன நின்னிட